என் அன்பு தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்கள் தொடர்பு கொள்ள பெருமைகள் செடிக்கிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்கும் பொழுது நம்ம சாப்பிட்ற உணவுகளை பார்க்கும்போது ரசாயன நச்சுக்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா காய்கறிகளில் பார்க்கும் பொழுது பூச்சிக்கொல்லி மருந்து உபயோகப்படுத்துகிறாங்க. நம்ம வாங்குகிற மசாலாக்கள், குறிப்பாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதில் பார்க்கும் பொழுது அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய ரசாயனங்களை சேர்த்துறாங்க. ஏன்னா சில மசாலா கம்பெனிகள் வந்து பார்க்கும்போது வெளிநாடுகளில் அதிகமான வந்து பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குன்னு தடை பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி இருக்கும் பொழுது, அப்போ இந்தியாவில் கிடைக்கிறது மட்டும் எப்படி இருக்கும்? அப்போ இது ஒரு காரணம். இது ஒரு பக்கம் நமக்கு நச்சுத்தன்மை உடம்புல போகுதுங்களா? நம்ம இன்றைக்கி குடிக்கிற தண்ணி can water அதிகமாக குடிக்கிறோம். அதில் பார்க்கும்போது அதில் இருக்கிற மினரல்ஸ் எல்லாம் எடுத்துறாங்க, தாது சத்தெல்லாம் நீக்கிட்டு அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதில் கெமிக்கல். இப்படி பார்க்கும் பொழுது இந்த நம்முடைய உணவு முறைகள் மூலியமாகவே, நம்முடைய வாழ்க்கை முறை மூலியமாகவே மனுஷனுக்கு வர வேண்டிய நாலாயிரத்தி நானூற்றி எட்டு நாற்பத்தெட்டு வியாதிகளும் வந்ததுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? ஏன்னா இன்றைக்கி நமக்கு உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கு போகும்பொழுது அதோட செலவை பார்த்து தான் பெரிய அதிர்ச்சி ஆகுது நமக்கு. ஏன்னா இன்றைக்கி மருத்துவ செலவு அவ்வளோ அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா சில விஷயங்களை அதை டெஸ்ட் பண்ணி பரிசோதனை பண்ணி பார்த்தா தான், ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் போல தெரிஞ்சு அப்போ தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்போ இன்றைக்கி மக்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அப்போ வந்து நோயே வராமல் எல்லா எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் சரி, குறிப்பாக ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய அந்த வைட்டல் ஆர்கன், முக்கியமான உறுப்புகள் மூலிமா அதிகமாக இன்றைக்கி நோய்கள் வருது. குறிப்பாக வாத பித்தம் சமநிலை தவறுனால நிறைய நோய்கள் வருது. எல்லாத்துக்குமே காரணம் நம்முடைய உணவு, நம்முடைய வாழ்க்கை முறை இன்றைக்கி மாறி போச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இதையெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு பெரிய மருந்துகள் இருக்குதா? நாங்கள் நிறைய மருத்துவ மருந்து சாப்பிட்றோம், எங்களை வந்து ஒரு நோயாளி மாதிரியே வாழ்க்கை போகிற நாங்கள் இருக்கிறோம். ஒரு மருந்து ஒரு மருந்து கலவை சாப்பிட்டா எங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அதுதான் சித்தர்களுடைய மகா பெரிதான ஞானத்தினால கண்டுபிடிக்கப்பட்ட பார்க்கும் பொழுது ஜீவ சிந்தாமணி கற்பம். ஜீவ சிந்தா, அதாவது இந்த ஜீவனை வந்து பார்க்கும் பொழுது சிந்தாமணின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு பெரிய ஒரு வியாக்கியானமே சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ அதுக்கு அந்த அதுக்கு உண்டான மூலிகைகள்லாம் நம்ம தயார் பண்ணி ஒரு கற்பம் மருந்தை தயாரிச்சிருக்கிறோம். இது என்ன பண்ணணும்னா, முதல்ல பாருங்கள், மேலேருந்து நான் சொல்லிட்டு வரேன். இந்த மூளையை சுத்திகரிப்பு பண்ணும். மூளையில் இருக்க வேண்டாத காரியங்களை அது சுத்திகரிப்பு பண்ணும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் பார்வை கோளாறுகள் அது சரி பண்ணும். கபம், அதாவது இன்னைக்கு பார்க்கும் பொழுது வாதம், பித்தம், கபம், ஒரு மனுஷனோட முடிவு பார்க்கும் பொழுது கபத்தினால ஏற்படுதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த கபத்தை வந்து நுரையீரலேருந்து வெளியே தள்ளி சொல்லி பார்க்குறோம். அடுத்து முக்கியமான ஜீரண உறுப்புகள். ஜீரணம் இன்னைக்கு இல்லாதனால தான் நொறுங்க தின்பவன் நூறாண்டு வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே நொறுங்கி சாப்பிட்றோம்? அஞ்சு நிமிஷத்தில் சாப்பாடை முடிச்சிடறோம், இல்லாட்டினா சாப்பாடு ஸ்கிப் பண்ணி போயிடுறோம். ஃபுல்லாக ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுது. நம்ம உயிர் வாழ்கிறதே நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தான். அப்போ அந்த சாப்பாடு செரிமானமாகி உடம்புக்கு சேர்ந்தாதானே சத்து கிடைக்கும். அப்போ செரிமான கோளாறு, வாயு குத்தல், நெஞ்சு எரிச்சல், எனக்கு பசி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வேளை சாப்பாடை நம்ம மிஸ் பண்ணுறோம். அந்த செரிமான கோளாறு மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து பித்த பையும் க கணையத்தையும் மிக சிறந்த முறையில் வேலை செய்யும். ஏன்னா பித்தம் அதிகமாக சுரக்கும் பொழுது, அது குறிப்பாக என்ன நம்ம நம்ம இன்றைக்கி பார்க்கும் பொழுது அசைவ உணவுகளை அது இரவு நேரத்தில் அதிகமாக எடுக்கும் பொழுது அது செரிமானமாகிறதுக்கு நிறைய பித்த நீர் தேவைப்படுது. இப்போ பித்த நீர் நிறைய சுரக்கும் பொழுது உடம்பு உஷ்ணமாகுது. கணையம் வந்து பார்க்கும்பொழுது தேவையில்லை அளவுக்கு அதிகமான இன்சுலின் கொடுக்க வேண்டியிருக்குது. அதை முறைப்படுத்தும். முக்கியமாக ராஜ உறுப்புகளை கல்லீரலை வந்து அற்புதமாக பயன்படுத்தும், அதாவது குணப்படுத்தும் சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கி பார்க்கும்பொழுது நூற்றுக்கு எண்பது பேருக்கு fatty liver இருக்குது. குறிப்பாக கிரேடு ஃபோர் கிரேடு ஃபைவ்லாம் போச்சுன்னா இன்றைக்கி பார்க்கும்பொழுது காப்பாற்றுறது ரொம்ப சிரமமான காரியமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம டெஸ்ட் பண்ணாமே நமக்கு ஃபே இருக்கிற fatty liver பிரச்சனை அது அஞ்சுக்கு கிரேடு ஃபைவ்க்கு போனால் கூட சரி, ஒரு மூணு மண்டலம் இந்த சூரணத்தை ஜீவ சிந்தாமணி கற்பத்தை சாப்பிட்டீங்கன்னா அந்த fatty liver பிரச்சனை சரியாகும். பெண்கள் பார்க்கும்போது இன்றைக்கி கர்ப்பப்பையில் நிறைய பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல், கிருமி தொற்று, கரு சூடுனால, அதாவது கர்ப்பப்பை உஷ்ணம் அடைகிறதுனால க சூளைன்னு சொல்லுவாங்க, கர்ப்ப சூளைன்னு சொல்லுவாங்க, வலி அடி மென்சஸ் ஆச்சுன்னா அடி வேறு சுருக்கு சுருக்குன்னு வத்தும், குத்துற மாதிரி இருக்கும். கிருமிகள்னால குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அதை மிக அற்புதமாக கர்ப்பப்பை சார்ந்த என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நீர் கட்டி நார் கட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை முறையற்ற மாதவிடாய், வெள்ளைப்படுதல், நோய் தொற்று எதுவாக இருந்தாலும் இந்த ஜீவ சிந்தாமணி கற்பம் அற்புதமாக குணமாகும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்க்கும் பொழுது குறிப்பாக இந்த கொரோனா பெருந்தொற்றத்துக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு பிரச்சனை இருக்குது, உயிரணுக்களுடைய வீரியம் குறைஞ்சிட்டே வருது, எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதுன்னு உலக சுகாதார நிறுவனம் அறிவிச்சிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த பிரச்சனைகளை குறிப்பாக வந்து பார்க்கும் பொழுது இன்றைக்கி நிறைய செலவு பண்ணால் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற சூழ்நிலை மாற்றி ஆண்கள் பெண்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அவங்க மலட்டுத்தன்மையை இருக்கிறவங்க இதை மூணு மண்டலம் எடுத்துக்கிட்டாங்கன்னா போதும், அவங்களுக்கு அந்த அடிப்படை பிரச்சனையை முழுசாக குணமாக்கி ஒரு ஆரோக்கியமான குழந்தைய பாக்கியத்தை உண்டு பண்ணக்கூடிய மிக அற்புதமான இந்த சூரன் சொல்லி பார்க்குறோம். அடுத்து பார்க்கும் பொழுது இன்றைக்கி கொரோனா பெருந்தொற்று தன் சந்திச்சுட்டு வந்தவங்களில் அஞ்சு பேரில் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா அந்த கிருமியோட தாக்குதல் நம்மளோட உள்ளுறுப்புகளை அதிகமாக பாதிக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அது ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் எந்த நோய் நமக்கு வராமல் இருக்கணும்னா இந்த கற்பத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து பார்க்கும்போது முதுகெலும்பு வலி, சயாட்டிக்கா, நரம்பு இழுப்பு வலி, இன்னும் என்னென்னலாம் நம்ம மனுஷனுக்கு பெரிய பெரிய நோய்கள் வருதோ அந்த பெரும் நோய்களை அற்புதமாக குணமாக்கக்கூடியது தான் இந்த ஜீவ சிந்தாமணி கற்பம்னு சொல்லி பார்க்குறோம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லி பார்க்கும்பொழுது காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி அரை டீஸ்பூனை வந்து சுடுநீரில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். தேன் கலந்தோ இல்லை அப்படியே குடிச்சிட்டு வரும்பொழுது படிப்படி, அதாவது மருந்து இந்த கஷாயம் சாப்பிட்ட மூணாவது நாள்லேருந்தே நம்ம உடம்புல பெரிய மாற்றங்கள், முக்கியமாக நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேற்றும். அப்போ சின்ன சின்ன ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு வராமல் இருக்கும். குறிப்பாக தேமல் வர்றது, மங்கு வர்றது, தோல் நிறமாற்றம் அடைகிறது, ரத்தம் சுத்திகரிக்கப்படுது.
மூளையில் இருக்கக்கூடிய வேண்டாத டாக்ஸின் எல்லாம் வெளியே போகுது, நுரையீரல் சுத்திகரிக்கப்படுது, கல்லீரல், ராஜ உறுப்பு கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, இந்த இடம் எல்லாமே சுத்திகரிக்கப்பட்டு அந்த உறுப்புகள் புதுசாக உற்பத்தியான எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணக்கூடியது தான் இந்த ஜீவ சிந்தாமணி கற்புன்னு சொல்லி பார்க்குறோம். மிக அற்புதமான ஒரு மருந்து. மூலிகை பார்க்கும்பொழுது எல்லாமே சுத்திகரிப்பு பண்ணி உரல்ல இடித்து தான் இந்த மூலிகை தயார் பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டு மிஷின்லேயோ மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அரைச்சணுமா இது வந்து மருந்து வேலையே செய்யாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூரணம் தான் இது. உரல்ல இடித்து வஸ்திரகாயம், அதாவது துணியில தான் ஜலிக்கணும், பட்டு துணியில தான் ஜலிக்கணும். அப்போ தான் இந்த மூலிகைக்கு பலன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சொல்லி பார்க்குறோம். சில நமக்கு நண்பர்கள்கிட்டலாம் இந்த ஃபார்முலா கொடுத்து அவங்களாம் வைத்தியம் பண்ணும் பொழுது அவங்க மிஷின்லேயோ மிக்சியில் அரைச்சி பண்ணும் பொழுது எதிர்பார்த்த பலன் கிடைக்கல. ஆனால் அதுவே இயற்கையான முறையில் கல்லூரில் போட்டு இடித்து ஜலிச்சு கொடுக்கும் பொழுது மிக அற்புதமான பலன் கொடுத்து சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, ஒரு மனிதனுக்கு நாலாயிரத்தி நானூற்றி எட்டு நா நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் தான் வரும்னு சித்தர்கள் கணிச்சிருக்கிறாங்க. அத்தனைக்கும் மருந்துகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வியாதிக்கும் நிறைய மருந்துகள் தேடி அலையாமல் ஒரே மருந்து கலவையில் பல வியாதிகள், குறிப்பாக பெரும் வியாதிகள், ராஜ உறுப்புகளை பாதிக்கக்கூடிய பெரிய வியாதிகளை குணமாக்கக்கூடிய அற்புதமான மருந்துகள் தான் நம்முடைய தமிழ் பாரம்பரிய மருத்துவம் நமக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பெரிய நோய்கள் இருந்தும் பெரிய அளவில் செலவு பண்ணி நம்ம சோர்ந்து போகாமல் அந்த கவலையிலும் கஷ்டத்திலும் போயிருக்காமல் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம பாரம்பரிய மருத்துவத்தை நம்பும் பொழுது நிச்சயமாக அது நம்மளை ஏமாற்றாமல் பலன் கொடுக்கும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி, வணக்கம்.